முக்கிய செய்தி, மேகதாது அணை விவகாரம் தொடர்பாக விவசாயிகளின் அச்சத்தை போக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் லக்ஷ்மணன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம், விவரங்கள் என்ன?
மேகதாது அணை கட்ட கர்நாடகா தீவிரம் காட்டி வரக்கூடிய நிலையில் காவிரி டெல்டா விவசாயிகளின் அச்சத்தை போக்க தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் தற்பொழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில் விவசாயிகள் குறித்து பல்வேறு கருத்துக்களும் பதிவேற்றப்பட்டிருக்கிறது. இந்த கருத்துக்கள் என்னவென்று பார்த்தால், மேகதாது அணை தொடர்பாக உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து காவிரியின் குறுக்கே புதிய அணை கட்டுவதற்கான ஏற்பாடுகளை கர்நாடக அரசு தீவிரப்படுத்தியிருக்கிறது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது எனவும், இதே கவலையை காவிரி பாசன மாவட்ட விவசாயிகளுக்கு எதிரொலிக்கும் வகையில் பார்த்தோம் என்றால் இது குறித்து எந்த ஒரு கவலையும் இல்லாமல் உழவர் நலனில் அக்கறை இல்லாத திமுக அரசு அமைதி காப்பது கண்டிக்கத்தக்கது எனவும் கூறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த காவிரி ஆற்றில் மேகதாது என்ற இடத்தினை அணை கட்டுவதற்கு முடிவு செய்துள்ள கர்நாடக அரசு அதற்கு விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து மத்திய அரசிடம் தாக்கல் செய்து விட்டது எனவும், மேலும் மத்திய அரசு அதற்கான விரிவான திட்டங்களை பரிந்துரை செய்து அதற்கான ஒப்புதலும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இந்த நீர்வள ஆணையம் மற்றும் காவிரி மேலாண்மை ஆணையம் ஆகியவற்றை புதிய அணைகளாக திட்ட அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது ஆய்வு செய்வதற்கான விதிக்க வேண்டிய தடைகளை முழுவதுமே தடுப்பதற்கான தமிழக அரசு சார்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும், மேலும் அதற்கான மனு பொறுத்தவரையுமே கடந்த 13ஆம் தேதி உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்துவிட்டது. இது தமிழ்நாட்டிற்கு பெரும் பின்னடைவு என்பது காவிரி விவகாரத்தில் மத்திய அரசு, கர்நாடக அரசு ஆகியவற்றின் கடந்த கால அணுகுமுறை அறிந்தவர்களுக்கு தக்கம் தயமின்றி ஒப்புக்கொள்ள வேண்டும். மேலும் இந்த விவகாரத்தில் திமுக அரசு வழங்குவது போலவே அமைதி காத்து உரிமைகளை தாரை வார்க்க தயாராக கொண்டிருக்கிறது திமுக எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மேலும் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை தொடர்ந்து மேகதாது அணை கட்டுவதற்கான பணிகளை கர்நாடக அரசு வேகப்படுத்தியுள்ளது எனவும், மேகதாது அணை தொடர்பாக கர்நாடகா நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகளிடம் கடந்த 10ஆம் தேதி கால்நடை கலந்தாய்வு நடைபெற்றதாகவும், அம்மாநில முதலமைச்சரும் நீர்ப்பாசனத்துறை அமைச்சருமான டி.கே. சிவகுமார் மேகதாது அணை கட்டுவதற்கு ஏற்கனவே விரிவான திட்ட அறிக்கையை தயாரித்து தாக்கல் செய்யப்பட்டுள்ளார். மேலும் இந்த உள்ள குறைகளை கலைந்து புதிய திட்டத்தை அறிக்கை விரைவில் தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் கூறப்பட்டது. அந்த அணை கட்டுவதற்கான தொடங்கப்பட்ட பணிகள் பொறுத்தவரையுமே களத்தில் புதிய அலுவல்கள் திட்டமிட்டு தொடர்ந்து அதற்கான பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த பணிகள் மேற்கொண்டால் இந்த டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் மிகவும் பாதிக்கப்படுவார்கள் என்று தெரியாமல் தமிழக அரசும் அதற்கு ஒப்புதல் அளிக்கும் விதமாக அமைதி காப்பது மிகவும் கண்டனத்துக்குரியது எனவும், மேலும் கர்நாடக காவிரி மற்றும் துணை ஆறுகளில் குறுக்கே கட்டப்பட்டுள்ள கபினி, ஹாரங்கி, ஹேமாவதி, சுவர்ணவதி ஆகிய அனைத்து அணைகளுமே தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி செய்த போதுதான் அது செய்த துரோகமாக கருதப்படுகிறது. அந்த பட்டியலில் இப்போது மேகதாது அணையும் இணைந்து விடக்கூடாது. எனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் சீராய்வு மனு தாக்கல் செய்வது உள்ளிட்ட அனைத்து வாய்ப்புகளையும் ஆராய வேண்டும். அதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை அரசு கூட்ட வேண்டும் என தற்பொழுது அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கோரிக்கையாக இந்த அறிக்கையிலும் பதிவிட்டிருக்கிறார். இந்த மேகதாது அணை கட்டுவது விவகாரத்தில் பார்த்தோம் என்றால் விவசாயிகள் மிகவும் பாதிக்குள்ளார்கள். மேலும் அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி இதனை கருத்துக்களை கடுப்பதை அனைத்து கட்சி தலைவர்களிடம் கேட்க வேண்டும் எனவும், மேலும் இதற்கான கருத்துக்களை விவசாயிகளிடமும் கேட்க வேண்டும் என தற்போது அன்புமணி ராமதாஸ் தன்னுடைய கருத்துக்களை பகிர்ந்திருக்கிறார்.
மேகதாது அணை விவகாரத்தில் விவசாயிகளின் அச்சத்தை அரசு போக்க வேண்டும் என அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியிருக்கிறார். விவரங்களுக்கு நன்றி.